வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் முள்ளங்கியில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். உடல் ஆரோக்கியத்தை சிறப்பாக பாதுகாப்பதற்கு இயற்கை நமக்கு அளித்திருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் தான் காய்கறிகள். அந்த காய்கறிகள் நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு தேவையான சத்துக்கள் அனைத்தையுமே கொடுக்கும். காய்கறிகளில் பல வகைகள் இருக்குது. அதில் ஒன்று தான் முள்ளங்கி. முள்ளங்கியானது ஒரு வேர் காய்கறி, அதாவது பூமிக்கு அடியில் வளரக்கூடியது. தொடர்ந்து நம்ம முள்ளங்கி எடுத்துக்கொள்வது செரிமானம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வழிவகை செய்யும். நோய் எதிர்ப்பு சக்தி திறனை கொடுத்து நமக்கு இருக்கக்கூடிய நோய்களையும் குணப்படுத்தி புதுசாக எந்த விதமான நோயுமே அட்டாக் ஆகாமல் நம்மை பாதுகாத்துக்கொள்ளும். ஸோ இதுக்கு முள்ளங்கியில் என்னென்ன சத்துக்கள்லாம் நிறைந்திருக்கு, என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் மூலமாக என்னென்ன நோய்களை குணப்படுத்தி முள்ளங்கி நமக்கு மீண்டும் அந்த நோய்களை வராமல் தடுக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். செரிமானத்திற்கு உதவிகரமாக இருக்கிறது முள்ளங்கி. முள்ளங்கியில் ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து அதிகமாக இருக்கிறதால செரிமான அமைப்பை முள்ளங்கி வந்து சீராக வைத்திருக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். முள்ளங்கியை அடிக்கடி உணவில்கள் வந்து சேர்த்து கொண்டு வரும்போது அதில் இருக்கக்கூடிய அதிகப்படியான ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து செரிமான செயல்பாட்டை மேம்படுத்தி மலச்சிக்கல் பிரச்சனையை குணப்படுத்தி மீண்டும் நமக்கு வராமல் தடுக்கும். மேலும் நமக்கு இருக்கக்கூடிய பித்த நீர் உற்பத்தியை நமக்கு இன்னும் சீராக்கும். கல்லீரல் மற்றும் பித்தப்பையை பாதுகாக்கும். மேலும் உடலில் நீர் தேக்கமடைவதை தடுக்கும். ஸோ நமக்கு வந்து எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் நம்ம உணவுகளை சாப்பிட்டதுக்கப்புறம் உணவுகள் செரிமானமாகும். அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் முழுமையாக உறிஞ்சப்படும். சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், வயிற்று வலி, வயிற்று பொருமல், வாயு பிரச்சனை என எந்த விதமான செரிமானம் சார்ந்த பிரச்சனையுமே நமக்கு இருக்காது. செரிமான மண்டலம் தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்கிறதுக்கு முள்ளங்கி உதவிகரமாக இருக்கும். கல்லீரல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது முள்ளங்கி. முள்ளங்கி கல்லீரல் ஆரோக்கியத்தை பாதிக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் இருந்திருக்கக்கூடிய, அதாவது வந்து பார்த்தோம் அப்படின்னா கல்லீரல் ஆரோக்கியத்தை உங்களுக்கு பாதுகாக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களை கொண்டிருக்கு. ஸோ அதனால் பாதிக்கக்கூடிய கிருமிகள் எல்லாத்தையுமே அழித்திரும். முள்ளங்கியில் அதிக அளவு நார் சத்து இருக்கிறதால கல்லீரலிருந்து நச்சுக்களை அது வெளியேற்றுவதற்கு உதவிகரமாக இருக்கும். மேலும் முள்ளங்கியில் இருக்கக்கூடிய என்சைம்கள் கல்லீரலில் கொழுப்பு படிவதை தடுக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். எனவே முள்ளங்கி அடிக்கடி சாப்பிடும்போது கல்லீரலில் இருக்கக்கூடிய நச்சுக்கள் வந்து கியூர் ஆகிறதுக்கும், வீக்கத்தை குறைக்கிறதுக்கும், கல்லீரலினுடைய செயல்பாட்டை முள்ளங்கி வந்து மேம்படுத்துறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். ஸோ இதனால் நமக்கு வந்து கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது. கல்லீரலில் வந்து கொழுப்புகள் படிவது அது எல்லாமே அகற்றப்படும். கல்லீரலில் இருக்கக்கூடிய நச்சு கிருமிகள் வெளியேற்றப்படும். செல்கள் புதுப்பிக்கப்பட்டு கல்லீரல் ஆரோக்கியமாக நமக்கு வந்து இருக்க ஆரம்பிக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி திறனை அதிகரிக்கக்கூடியது முள்ளங்கி. விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து நிறைந்திருக்கக்கூடிய முள்ளங்கியானது நம்முடைய இம்யூன் பவரை நமக்கு இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்களானது உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலை, அந்த சேதத்தை வந்து தடுக்குது மற்றும் நோய் தொற்றுகளை எதிர்த்து போராடுவதற்கு உதவிகரமாக இருக்குது. முள்ளங்கி அடிக்கடி சாப்பிட்டு வந்தபடிதான் அது நெஞ்சில் தேங்கியிருக்கக்கூடிய சளியை முறித்து உடனடியாக நிவாரணம் தருவதோடு உடலில் இம்யூன் பவரையும் நமக்கு இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ நோய் எதிர்ப்பு சக்தி திறன் நமக்கு அதிகப்படுத்துறதால நமக்கு இருக்கக்கூடிய நோய்களுமே நம்ம குணப்படுத்திக்கலாம். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற தொற்று வியாதிகளையும் வராமல் தடுத்து நலமோடு நம்ம வந்து வாழலாம்.
உடல் எடையை ஆரோக்கியமான முறையில் பக்க விளைவுகளே இல்லாமல் குறைக்கிறதுக்கு நம்மளுடைய உணவுகளை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம முள்ளங்கியை வந்து சேர்த்துக்கலாம். முள்ளங்கியில் வந்து கலோரிகள் குறைவாக இருக்குது, நார்சத்து அதிகமாக இருக்குது, ஊட்டச்சத்துக்களும் அதிகமாக இருக்குது. ஸோ எப்பயுமே உடல் எடையை குறைக்க வேண்டும் என்று நினைக்கிறவங்க கலோரிகள் அதிகமாக இருக்கக்கூடிய நார்சத்து குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கணும். எனவே முள்ளங்கியை வந்து அடிக்கடி தங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது பசியை வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். அதிகமான உணவுகளை சாப்பிடக்கூடிய அந்த பழக்க வழக்கத்தை முதல்ல கண்ட்ரோல் பண்ணலாம். ஏற்கனவே நம்மளுடைய உடலில் தேங்கி இருக்கக்கூடிய கொழுப்பு சத்துக்கள் எல்லாத்தையுமே முள்ளங்கியில் இருக்கக்கூடிய நார் சத்து நமக்கு வந்து குறைத்து கொடுத்து அந்த கொழுப்புகளை நமக்கு ஆற்றலாக மாற்றி நம்மளுடைய உடல் எடையை வந்து நமக்கு முள்ளங்கி வந்து என்ன பண்ணும் அப்படின்னா குறைத்து கொடுக்கும். பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தத்தை நமக்கு வந்து முள்ளங்கி வந்து நமக்கு சீராக்கி தரும். ஸோ கண்ட்ரோலில் நம்ம வந்து பிபி வந்து வைத்துக் கொள்ளலாம். இதற்கு காரணம் முள்ளங்கியில் வந்து பொட்டாசியம் சத்து வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது. ஸோ இந்த பொட்டாசியம் வந்து நமக்கு இருக்கக்கூடிய பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ரத்த ஓட்டத்தை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்துக் கொள்வதற்கு ஹெல்ப் பண்ணும். ஆகவே ஹை பிபி என்று சொல்லக்கூடிய அந்த ஹை பிளட் ப்ரெஷர் பிரச்சனையில் இருக்கிறவங்க, உயர் ரத்த அழுத்த பிரச்சனை கொண்டவர்கள்லாம் முள்ளங்கி எடுத்துக்கொள்வது அவங்களுக்கு நல்லது. பிபி ப்ராப்ளம் கண்ட்ரோலில் வரும். முள்ளங்கியில் இருக்கக்கூடிய பொட்டாசியமானது ரத்த நாளங்களை தளர்த்துறதுக்கும் ரத்த ஓட்டத்தை மேம்படுத்துறதுக்கும் அந்த ஹை பிபியை கண்ட்ரோல் பண்ணி அதன் மூலமாக ரத்த நாளங்களில் எந்த அடைப்பும் இல்லாமல் இதயம் சார்ந்த பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் பாதுகாத்துக்கிறதுக்கு முள்ளங்கி ஹெல்ப் பண்ணும். ஏன்னா ரத்த நாளங்கள் இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு ரத்தத்தை அனுப்பும் போது இது ரத்த ஓட்டம் சீராக இருக்கும், இதய துடிப்பும் சீராக இருக்கும், மாரடைப்பு பக்கவாதம் போன்ற எந்த பிரச்சனையுமே நமக்கு ஏற்படாது. ஸோ அதன் மூலமாக பிபியை கண்ட்ரோல் பண்ணி இதயத்தை பராமரிக்கிறதுக்கு முள்ளங்கி உதவிகரமாக இருக்கும். சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் முள்ளங்கி. முள்ளங்கியில் இருக்கக்கூடிய அதிக நீர் சத்தானது சருமத்தை நீரேற்றமாக வைத்திருக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். அதே நேரத்தில் விட்டமின் சி ஆனது கோலோஜன் உற்பத்தியை ஊக்குவிக்கும் சருமத்தில். அதனால் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த முள்ளங்கியில் இருக்கக்கூடிய விட்டமின் சி, ஜிங்க், பாஸ்பரஸ் போன்ற சத்துக்கள் சரும செல்களினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தி பிம்பிள்ஸு, அதாவது முகப்பரு, கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள் என எதையுமே நமக்கு வந்து தங்க விடாது. அது எல்லாத்தையுமே நமக்கு வந்து நீக்கி சாஃப்ட் அண்ட் ஷைனிங் ஃபேஸ், மின்னக்கூடிய ஒளி பெறக்கூடிய சருமத்தை கொடுத்து நலமாக பார்த்துக்கொள்ளும். ஸோ தொடர்ந்து நீங்கள் முள்ளங்கி உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கோங்க. நிறைய மருத்துவமைகளை பெற்று நலமோடு வாழுங்க. அடுத்து ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.